வணக்கம். பாஜகவோட முதல் பிரதமர் வாஜ்பாய். வாஜ்பாயோட ஆட்சியை பொறுத்த வரைக்கும் முதல்ல 13 நாட்களில் அறுதி பெரும்பான்மை இல்லாமல் ஆட்சி கவிழ்ந்து போகுது. பிறகு 13 மாதங்கள் வரைக்கும் தாக்கு பிடிச்ச ரெண்டாவது முறை ஆட்சி அம்மையார் ஜெயலலிதா கொடுத்த அந்த ஆதரவை திரும்ப பெற்றதால் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் தோற்று போகுது. அப்படி வாஜ்பாயே அறுதி பெரும்பான்மை கிடைக்காம தடுமாறினார். அப்புறம் வந்து கூட்டணி கட்சியோட தயவோட தான் அவர் ஆட்சியை பிடிச்சார். 99ல் திமுகவோட ஆதரவு இருந்துச்சு. 99லேருந்து 2004 வரைக்கும் வாஜ்பாயோட ஆட்சி இருந்துச்சு. இப்படி 3 முறை பிரதமராக இருந்தாலும் கூட்டணி கட்சியோட தயவு இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியல வாஜ்பாயால். ஆனால் அந்த வாஜ்பாயோட தொடர்ச்சியாக நீட்சியாக வந்த நரேந்திர மோடி அறுதி பெரும்பான்மை பெறாரு. கூட்டணி கட்சி தயவு இல்லாமல் ஆட்சியை பிடிக்கிறாரு. 2014 குஜராத் மாடல் மோடிங்கிற ஒருத்தர் வந்து குஜராத்தில் நல்ல ஆட்சியை கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டுமானம் செய்து நரேந்திர மோடி ஆட்சிக்கு வர்றாரு. 2014, 19 இந்த காலகட்டத்திலேயே ஒரு கொடுமையான ஆட்சி தான் கொடுத்தாரு. பண மதிப்பிழப்பு செய்யப்பட்டு நாடு முழுக்க மிகப்பெரிய அளவிலான இழப்புகளை சந்தித்தோம். அதே போல் GST சரக்கு மற்றும் சேவை வரி மசோதா கொண்டு வந்து நாடு முழுக்க வாழக்கூடிய மக்களோட இந்த சிறு குறு தொழிலெல்லாம் நலிவடைய வச்சார். இப்படி பண மதிப்பிழப்பு, GST இது ரெண்டும் தான் வந்து இந்தியாவோட பொருளாதாரத்தின் மீது தொடுக்கப்பட்ட ஒரு பெரிய தாக்குதல். இது எல்லாமே மோடியோட முதல் 5 ஆண்டுகள் ஆட்சியே முடிஞ்சிச்சு. ஆனாலும் 2019 மறுபடியும் பாஜக வெற்றி பெறுது. 2014 வளர்ச்சி அப்படிங்கிறத முன்னிறுத்தி பாஜக வந்து பரப்புரை செய்றாங்க அப்படின்னா, 2019 புல்வாமா தாக்குதல் அந்த சமயத்தில் தேச பாதுகாப்பு தேச நலன்கிற ஒன்றை முன்னிறுத்தி அதை அரசியலாக மாற்றி வெற்றி பெறாங்க. இப்போ 2024 நிற்கிறோம். இன்னும் 3 மாதத்துக்கு உள்ளாக நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த சமயத்தில் வாஜ்பாய் ஆட்சியை விட மிக கொடுமையான ஒரு ஆட்சியாக வந்து நரேந்திர மோடி ஆட்சி இருக்கு. ஏன்னா வாஜ்பாயை வந்து ஜனநாயக முறைப்படி தோற்கடிக்க முடியுங்கிற வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் நரேந்திர மோடியை பொறுத்த வரைக்கும் அத்தனை ஜனநாயகத்தோட தூண்களை எல்லாத்தையுமே உடச்சி நொறுக்கிட்டார். இந்த நாட்டில் வந்து தன்னாட்சி அமைப்பாக சொல்லப்படுற தேர்தல் ஆணையம், உச்ச நீதிமன்றம், அப்புறம் வந்து மத்திய புலனாய்வுத்துறை, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, இப்படி தன்னாட்சி அமைப்புகள் உட்பட எல்லாமே இன்னைக்கு பாஜகவோட கரங்களில் போயிடுச்சு. இனி ஒரு முறை பாஜக ஆட்சிக்கு வந்து நரேந்திர மோடி பிரதமராக அமர்ந்தா அதுக்கு பிறகு பிரதமராக இருக்க மாட்டார், அதிபராக இருப்பார். இந்த நாட்டில் மீண்டும் ஒரு முறை தேர்தல் நடத்தப்படாது. அப்புறம் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. எப்படி ஒரு அரை நூற்றாண்டு காலம் காங்கிரஸ் நாட்டை ஆண்டுச்சோ அதே போல் இனி வரும் காலம் நம் காலத்தில் பாஜக அல்லாத ஆட்சியை பார்க்க முடியாது. 50 ஆண்டு காலம் வந்து பாஜக தான் ஆளும் அப்படிங்கிற கருத்தெல்லாம் சொல்லப்படுது. இந்த சமயத்தில் 2024 நரேந்திர மோடியை வீழ்த்துவதற்காக ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கம் செஞ்சாங்க. இங்கே தமிழ்நாட்டில் ஐயா ஸ்டாலின் அவர்கள், அப்புறம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னு இந்தியா தழுவிய அளவில் ஏறக்குறைய 20க்கும் மேற்பட்ட கட்சிகள் ஒருங்கிணைந்து இந்தியா அப்படிங்கிற ஒரு கூட்டணியை உருவாக்குனாங்க.
2019 சமயத்தில் வந்து பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தி முன்னிறுத்தப்பட்டார். ராகுல் காந்தியை வந்து காங்கிரஸே பிரதமர் வேட்பாளர்னு சொல்ல தயங்கிய போது முதல் முறையாக பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்தது ஐயா ஸ்டாலின். இங்கே சென்னையில் நடந்த ஒரு கூட்டத்தில் நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருக அப்படிங்கிற இந்திரா காந்தியை வரவேற்ற ஐயா கருணாநிதியோட அந்த கூற்றை வந்து அப்படியே பட்டி திங்கரி பண்ணி இவர் ராகுலே வருக நிலையான ஆட்சி தருகன்னார். அப்போ ராகுல பிரதமர் வேட்பாளர்ன உடனே பாஜகவுக்கு எதிரான அணி சேர்க்கை உருவாகாமல் 2019 முடிஞ்சு போச்சு. 2024 பொறுத்த வரைக்கும் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு ஒன்று சொல்லாமல் பாஜகவுக்கு எதிரான ஒரு கூட்டணி, மோடியை வீழ்த்துவதற்கான ஒரு கூட்டணி, இப்போ யார் பிரதமருங்கிறத சொல்ல தேவையில்லை, வெற்றி பெற்ற பிறகு நம்ம கூடி முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் அது மம்தா பானர்ஜியா இல்லை நிதிஷ்குமாரா இல்லை நம்ம ஐயா ஸ்டாலினா அப்படின்னு எதையுமே சொல்லாமல் நம்ம மோடியை வீழ்த்திடுவோம், வீழ்த்திய பிறகு நம்ம கூடி பேசி நமக்குள்ள யாரை வேணாலும் தேர்வு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் வந்து இந்த இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒரு கூட்டணியை உருவாக்கம் பண்ணாங்க. உண்மையை சொல்லப்போனால் இந்தியா கூட்டணி உருவாக்கம் பண்ணி ஆன்டி மோடி ஆன்டி பிஜேபிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தில் அவ்வளோ பெரிய கூட்டணியை உருவாக்குனது வந்து பாஜகவுக்கு சின்ன ஒரு கலக்கத்தை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போ பாஜகவுக்கு கலக்கத்தை கொடுத்ததுனால இந்த கூட்டணி எப்படியாவது உடைக்கணுங்கிறதுனால எதையாவது பிரச்சனை பண்ண முடியாதா அப்படின்னு பாஜக பார்த்துச்சு. ஒரு கவுண்டமணி நகைச்சுவை இருக்கும். அதாவது கல்யாணத்தில் உட்காந்து கல்யாண பந்தியில் உட்காந்துக்கிட்டு சோத்துல கல் அப்படிம்பார், சோத்துல கல் கல்யாணத்தை எடுத்தும்பார். அதுபோல் ஏதாவது ஒன்றை சொல்லி பிரச்சனை பண்ண முடியாதான்னு பார்த்துருந்த வேலையில் சனாதன ஒழிப்பு அப்படின்னு உதயநிதி பேச அதை பேசுபொருளாக்கி வட மாநிலங்களில் வந்து சனாதனம் அப்போ இந்து மதத்தை ஒழிக்கிறேன்னு திமுக சொல்லுது. அந்த திமுகவோட இந்த கட்சிகள்லாம் கூட்டணியில் இருக்குன்னு சொல்லிட்டு அதை வட மாநிலங்கள் பேசுபொருளாக்குனாங்க. அமித் மால்வியா தொடங்கி பாஜகவோட செய்தி தொடர்பாளர் அமித் மால்வியா தொடங்கி உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரைக்கும் பேசினாங்க. அமைச்சரவை கூட்டத்தில் மோடியே பேசினாரு. இந்த 5 மாநில தேர்தல் முடிவுகளுக்கு பிறகாக நாங்கள் பெரும்பான்மையாக வெற்றி பெற்றது காரணம் வந்து உதயநிதியோட பேச்சு தான் அப்படின்னு சொல்லி வட இந்திய ஊடகங்களில் பாஜக தரப்பு ஆட்களே பேசுகிற அளவுக்கு அதை பேசுபொருளாக்கினாங்க. அதே போல் சில மாதங்களுக்கு முன்பாக தயாநிதி மாறன் வந்து இந்திக்காரங்க குறித்து பேசின அந்த பேச்சை பரப்பி அதையும் ஒரு பிரச்சனையாக மாற்றினாங்க. அதுக்கு அப்புறம் தருமபுரி எம்பி செந்தில்குமார் அவர் வந்து கோமுத்ரா மாநிலங்கள் அப்படின்னு பார்லிமெண்ட்டில் பேச அது சர்ச்சையாக மாற அவரை மன்னிப்பு கேட்க வச்சாங்க. இப்படி ஒவ்வொன்றா பாஜக கையில் எடுத்துக்கொண்டே இருக்குது, திமுகவுக்கு நெருக்கடி கொடுத்து கொண்டே இருக்குது. அதன் விளைவாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, நிதிஷ்குமார் தலைமையில் நடந்த ஒரு கூட்டத்தில் வந்து இந்தி தேசிய மொழி அப்படின்னு நிதிஷ்குமார் சொல்கிறாரு, இந்தியை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஐயா டிஆர் பாலு இருக்காங்க, ஐயா ஸ்டாலின் இருக்கார். அதுக்கு ஒரு வாரம் ஒரு 10 நாளைக்கு 15 நாளைக்கு முன்னாடி இங்கே கோவாவில் வந்து அந்த விமான நிலையத்தில் ஒரு பெண் இறங்குறாங்க. அங்கே வந்து ஒரு அந்த பாதுகாப்படை வீரர், அந்த பாதுகாப்பு வீரர் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியை கற்றுக்க மாட்டியா நீ, இந்தி தெரியாதா உனக்கு அப்படின்னு பேசுறதுக்காக பாதுகாப்பு படை வீரருக்கு கண்டனம் தெரிவித்த, இந்தி தான் தேசிய மொழிங்கிற கருத்தை ஏற்க முடியாத கண்டனம் தெரிவித்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் நிதிஷ்குமார் வந்து இந்தி தேசிய மொழி அப்படின்னு சொன்னப்ப வாய் திறக்கவே இல்லை, அதை கண்டிக்கவோ மாற்று கருத்து சொல்லவோ அதை மறுக்கவோ முயலலை. இப்படி வந்து பல சமரசங்கள் செய்து கொண்டு தான் அந்த கூட்டணி வந்து இருக்குது. இதில் வந்து மோடியை வீழ்த்துறதான் முதன்மையான கனவுன்னாங்க. இந்த காங்கிரஸும் சரியில்லை, பாஜகவும் சரியில்லை அப்படி யாரா சொன்னால் உடனே என்ன சொன்னாங்க, அவங்க பாஜக பி டீம் அப்படின்னாங்க. நாம் தொடக்கத்துலேருந்தே சொல்லி வந்தோம், இந்த இந்தியா கூட்டணி அப்படின்னு உருவாக்குறாங்க, அரசியலில் வந்து ஒரு வார காலகட்டமே பெருசுங்கிறாங்க, இன்னும் மாத கணக்கில் இருக்குது, அப்போ அந்த கூட்டணி என்ன வேணாலும் மாறலாம் அப்படின்னு சொன்னோம். இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் naam tamilar katchi வந்து தமிழ்நாட்டில் தனிச்சு போட்டியிடுது. காங்கிரஸ் வேண்டாம் பாஜக வேண்டாங்கிறதா நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு. அதை முன் வச்சு தான் 2019 2024 ரெண்டு தேர்தலையும் பார்லிமெண்ட் தேர்தலில் நம்ம களம் இறங்குறோம். ஆனால் அந்த காங்கிரஸும் பாஜகவும் வேண்டாங்கிற நிலைப்பாடு எடுத்தால் நம்மளை பாஜக பி டீம் அப்படின்னு இவங்க முத்திரை குத்துவாங்க. இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, அப்போ அந்த வாக்கு வந்து மோடிக்கு எதிரான வாக்கு சிதறக்கூடாது, அதை சரியாக விழணும் அப்படிங்கிறத அவங்க காரணமாக சொன்னாங்க. இப்போ நான் நியூஸ் 7 தொலைக்காட்சியோட விவாதத்தில் கூட நான் பங்கேற்று பேசினேன். இதே கேள்வி முன்வைக்கப்பட்டுச்சு, காங்கிரஸும் பாஜகவும் வேண்டாங்கிற நிலைப்பாடு எப்படி அப்படின்னு கேட்கப்பட்டுச்சு. சில நாட்களுக்கு முன்பாக தந்தி தொலைக்காட்சியில் ஐயா அருணன் கூட சொன்னாங்க. அப்படின்னு சொல்கிறப்ப வந்து காங்கிரஸையும் பாஜகவையும் பொதுமைப்படுத்தக்கூடாது, ஒன்றா இந்த நிறுத்தி ஒப்பீடு செய்யக்கூடாது அப்படின்னாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், 2019ல் ராகுல் காந்தி மோடிக்கு எதிரான பிரதமர் வேட்பாளர், மோடியை வீழ்த்துவதற்காக களத்தில் இருக்கக்கூடிய ஒரே பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தி தான். அந்த ராகுல் காந்தி 2019 ரெண்டு தொகுதியில் போட்டிட்டார். ஒன்று உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி, இன்னொன்று வந்து கேரளா வயநாடு. அப்படி கேரளா வயநாடு தொகுதியில் வந்து மோடிக்கு எதிரான பிரதமர் வேட்பாளராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி போட்டியிட்ட போது நீங்கள் கேரளா முழுக்க வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து காங்கிரஸ் ஆதரிக்க வேண்டாம், மோடிக்கு எதிரான பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தி அப்படின்னு ஒரே ஒரு தொகுதியில் விட்டு கொடுத்துருக்கலாம், ஒரு தொகுதியில். ஆனால் விட்டு கொடுக்காம வயநாட்டில் மோடிக்கு எதிரான ராகுல் காந்தியை வீழ்த்துவதற்கு தான் ஆளை நிறுத்தி வயநாட்டில் வந்து ராகுல் காந்திக்கு எதிராக தான் பரப்புரை செஞ்சாங்க. அப்போ ஒரே ஒரு தொகுதியில், வயநாடுங்கிற ஒரு தொகுதியில் காங்கிரஸுக்கு, இன்னும் சொல்ல போனால் ராகுல் காந்திக்கு ஒரு தொகுதியை விட்டு கொடுக்காத இவங்க மற்றவங்களை பேசுவதற்கு என்ன தார்மீகம் கொண்டிருக்காங்க? அதே போல் இப்போ என்ன அம்பலமாயிருக்கு அப்படின்னா, நாம் தொடக்கத்திலே சொல்லி வந்தது தான். மேற்கு வங்காளத்திலிருந்து இந்த முறையும் போன தடவை பிரதமர் வேட்பாளர் ஒரே ஒரு தொகுதி, அந்த ஒரு தொகுதியை கூட விட்டு கொடுக்க கம்யூனிஸ்டுகள் தயாராக இல்லை. மாறாக ராகுல் காந்தியை தோக்கடிக்க தான் வேலை செஞ்சாங்க வயநாட்டில். இந்த முறை இவங்க இந்தியா கூட்டணி காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஒரே கூட்டணிக்குள்ள இருக்குன்னு சொன்னாலும் கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் எதிர் எதிர் துருவம், ரெண்டு பேருமே ஆளுகளை உயரத்தில் இருக்கக்கூடிய அடுத்தடுத்த நிலையில் இருக்கக்கூடிய கட்சிகள். அப்போ அங்கே என்ன செய்ய போகிறாங்கன்னா, இந்த முறை காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஒரே கூட்டணிக்குள்ளே போட்டிட போகிறாங்களான்னா நிச்சயமாக இல்லை. கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஒரே கூட்டணிக்குள்ளே இல்லை. அதே போல் டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ஒரே கூட்டணிக்குள்ள இருக்குமானா இருக்க போகிறது இல்லை. பஞ்சாப்லையும் ஆம் ஆத்மி தான் ஆளுது. பஞ்சாப்ல மோடிக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராக காங்கிரஸும் ஆம் ஆத்மி ஒரே கூட்டணியில் இருக்குமா, கூட்டணிக்குள்ள இருக்குமானா இல்லை. அதை வந்து பஞ்சாப் முதல்வர் ஆம் ஆத்மியோட பஞ்சாப் முதல்வர் வந்து வெளிப்படுத்திட்டார். அதே போல மேற்கு வங்காளத்தில் அம்மையார் மம்தா பானர்ஜி ஆளக்கூடிய மேற்கு வங்காளத்தில் திரிணாமுல் காங்கிரஸ், அம்மையார் மம்தா பானர்ஜியோட திரிணாமுல் காங்கிரஸும் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஒரே கூட்டணிக்குள்ள இருக்குமானா இருக்காது. அப்போ கேரளாவில் வந்து காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் தனிச்சு போட்டியிடும், பஞ்சாபில் காங்கிரஸும் ஆம் ஆத்மி தனிச்சு போட்டியிடும், டெல்லியில் வந்து ஆம் ஆத்மியும் காங்கிரஸ் தனிச்சு போட்டியிடும், மேற்கு வங்காளத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் தனிச்சு போட்டிவிடும், கம்யூனிஸ்ட் தனிச்சு போட்டியிடும், காங்கிரஸ் தனிச்சு போட்டியிடும். அப்போ எங்கே இந்தியா கூட்டணி இருக்குது? இப்போ அந்தந்த இந்த வாக்குகள் அந்த கட்சிக்கு இடமாற்றம் செய்யப்படுறப்ப தான் கூட்டணி பயன்கள் வந்து கிடைக்கும். ஆனால் எங்களுக்கு வந்து மோடியை வீழ்த்துற அதெல்லாம் அப்புறம், மாநில நலன் வர்றப்ப எங்கள் மாநில நலனை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது, இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய எங்கள் அரசியல் அந்த அடித்தளத்தை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு மம்தா பானர்ஜின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் பினராயி விஜயன் சொல்லுவார், அந்த பக்கம் பஞ்சாப் முதல்வர்னு சொல்கிறாரு, அந்த பக்கம் கெஜ்ரிவால்னு சொல்கிறாரு. அப்படின்னா அப்போ இந்தியா கூட்டணி எங்கே இருக்குது? அப்போ வந்து காங்கிரஸும் பாஜகவும் சரிசமமும் ரெண்டும் ஒரே மாதிரியான கட்சி அப்படின்னு ஒப்பீடு செஞ்சப்ப நம்மளை விமர்சிச்சதுல என்ன தர்க்க நியாயம் இருக்கிறது அப்படின்னு கேட்குறேன். இவங்க என்னன்னா சிவசேனாவை கூட்டணிக்கு சேர்த்துக்குவாங்க. அந்த சிவசேனா வந்து இந்துத்துவா கட்சி, சாவர்கரை ஏற்றுக்கொண்ட கட்சி, ராமர் கோயில தரப்பை வந்து ஏற்கக்கூடிய கட்சி. அந்த கட்சியை கூட இவங்க இந்துத்துவா கட்சியை கூட பாஜக பிடிஎம் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா கூட்டணிக்குள்ள வந்துருச்சுல. ஆனால் ஓவைசி வந்து ராமர் கோயில் கட்டுறதை எதுக்குறாரு, அவரை பாஜக பி டீம் வாக்களை பிரிக்காரும்பாங்க. அதே போல நம்மளை காங்கிரஸும் பாஜகவும் ஒரே மாதிரியான கோட்பாடு கொண்ட கட்சின்னு சொல்லி ரெண்டு கட்சி விமர்சிச்சா நம்மளை பாஜக பி டீம்பாங்க. என்னன்னா தமிழ்நாட்டில் அரசியல் இங்கே சூழல் ஒரு மாதிரி இருக்கலாம், ஆனால் வட மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே அடிப்படை அரசியல் இந்துத்துவா தான். அங்கே எல்லா கட்சியும் இந்துத்துவா தான் பேசும். உதாரணம் சொல்லணும்னா ராமர் கோயிலை கட்டி திறந்து விட்டது யாரு? பாரதிய ஜனதா. ராமர் கோயில் திறப்பை இந்த நிகழ்வில் பங்கெடுக்காம இருந்தாலும் கோயில் கட்டுவதை வரவேற்கிறது காங்கிரஸ். ராமர் அந்த கோயில் கட்டி முடிச்ச பிறகு நாங்கள் வந்து பக்தர்களை இலவசமாக அனுப்புவோம் அப்படின்னு சொன்னது ஆம் ஆத்மி. ராமரோட இன்னொரு அவதாரமாக இருக்கக்கூடிய விஷ்ணுவின் பேரில் நகரம் வைப்போம் அப்படின்னு சொன்னது அகிலேஷ் யாதவ்.
அப்போ 4 கட்சிகள், 4 வெவ்வேறு கட்சிகள், ஆனால் அடித்தளமாக கோட்பாடாக என்ன இருக்குன்னா இந்துத்துவா இருக்குது. அப்போ எல்லா கட்சியும் இந்துத்துவா தான் பேசும்னா, அப்போ சாப்பிட்டு இந்துத்துவா பேசக்கூடிய காங்கிரஸை, ஆம் ஆத்மியை மற்ற கட்சியை விட்டுட்டு கோர் இந்துத்துவா, மிக தீவிரமாக இந்துத்துவா பேசக்கூடிய பாரதிய ஜனதாவை அந்த பக்கம் மக்கள் ஆதரிப்பார்கள். அதான் யதார்த்த நிலைமையாக இருக்குது. ஏன்னா வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், சுகாதாரம், உட்கட்டுமானம் இது குறித்தான புரிதல் இல்லை அவங்கள்ட்ட. வளர்ச்சி அப்படிங்கிறத பற்றியான புரிதல் இல்லை. மாறாக அங்கே மத உணர்ச்சி மேலோங்கி இருக்குது. அதன் விளைவாக இந்த ராமர் கோயில் திறப்பு இன்னைக்கு கட்டி முடிக்கப்படாமல் அவசர அவசரமாக அந்த கோயிலை திறக்கிறாங்கன்னா, ராமர் கோயில் திறப்பு வந்து அரசியலில் மிகப்பெரிய ஆதாயத்தை கொடுக்கும் அப்படின்னு பாரதிய ஜனதா நம்புது. அதனால் தேர்தலை மிக நெருக்கமாக கொண்டு வரக்கூட வாய்ப்பு உண்டு. இந்த சமயத்தில் இந்தியா கூட்டணி நாங்கள் தனிச்சு தான் போட்டிடுவோம் அப்படின்னு அந்தந்த மாநிலங்களில் மம்தா பானர்ஜி, ஆம் ஆத்மி எல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, இவ்வளவு நாட்களாக வாக்களை பிரிக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சாங்கல்ல, அதையெல்லாம் போலித்தனமானது, பொய்யானதுங்கிறது அம்பலமாக இருக்குது. நிறைவாக ஒரு செய்தியை சொல்லலாம்னு நினைக்கிறேன். 200 ரூபாய்க்கு ஒரு புத்தகம் போட்டாங்க. 200 ரூபாய்க்கு பிரதமராக ஸ்டாலின் வரணும் அப்படின்னு. ஐயா ஸ்டாலினோட அந்த பிரதமர் கனவு மண்ணாகி போயிடுமோ அப்படின்னு நினைக்கிறப்ப தான் நமக்கு ரொம்ப கவலையாக இருக்குது.